காமாட்சி உங்களை பத்தி அந்த ஒருத்தர் இருக்காரு, கேட்டுருவோம். தவா
நல்லா இருக்கியா மாப்பிள?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அப்பாலாம் நல்லா இருக்கா? வீட்டை எல்லாம் நல்லா இருக்காங்களா?
பாப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் நம்ம காமாட்சி உங்களுக்கு.
அப்புறம் சரி, ரொம்ப நன்றி. ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை எடுக்கிற, யாருமே செய்ய முடியாத நிகழ்ச்சியை செஞ்சுக்கிட்டு இருக்கிற.
ஆமா ஆமா. இப்போ காமாட்சி கோயில் வந்து ரொம்ப வருஷமா ஆச்சு கும்பாபிஷேகம் பண்ணி.
ஆமா, நான் ஆமா
எப்ப எப்பன்னு இருந்தாங்க நம்ம கண்டிதம்பேட்டை மக்கள்லாம். இவ்வளவு பிரம்மாண்டமா கலர்ஃபுல்லா இருக்குது கோயிலே, உள்ளேயும் பயங்கரமா மாறி இருக்குது.
ஆமா
இப்போ நம்ம காமாட்சி கோயில் வந்து எப்போ உருவானது, இது வந்து சில வரலாறு நம்ம ஊர் மக்களுக்காக.
காமாட்சி அம்மன் கோயில் அவர் சிங்கப்பூர்ல இருந்து இந்திரஜித்து மாமாவும் பாக்கியத்தம்மாவும் வந்த பிற்பாடு அவங்க மனசுல இந்த ஒரு கோயிலை கட்டணுங்கிற ஒரு எண்ணம் தோங்குனுச்சு.
இந்த
அதுக்காக அவர் சில நடைமுறைகள்லாம் எடுத்து இந்த கோயிலை பெரும் அளவுல செய்யணும்னு அவர் 1995ல முத முத அந்த கோயிலை கட்டணும்னு ஏற்பாடு பண்ணி அன்னைக்கு இருந்த காஞ்சி காமகோடி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள்லாம் அந்த கோயில் வேலை நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தாங்க.
அது எப்போ, எந்த வருஷம்? 95ல. ஆமா ஆமா
இவ்வளவு அழகா அந்த காமாட்சி அம்மன் கோயிலை கட்டியில நீங்க ரொம்ப நல்லா இருப்பி அப்படின்னு புகழ்ந்து இது பண்ணிட்டு போனாங்க. 95ல ஒரு பிரம்மாண்டமான முறையில அன்றைய பொருளாதார சூழ்நிலையில அவர் தனிப்பட்ட முறையில அவரே சிறப்பா செஞ்சாரு.
ஆமா.
அப்புறம் அதுக்கும் பிற்பாடு ரெண்டாவது
அந்த அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம் பண்ணி கட்டினது.
ஆமா ஆமா இது பண்ண பெரிய பெரிய நவநீத கிருஷ்ணன் கச்சேரி எல்லாம் வச்சிருந்தாரு போய்.
அப்பதான் அப்பெல்லாம் ஓமச்ச நரசிம்மாலாம் நிறைய நடிகர்லாம் வந்து பெரிய நிகழ்ச்சியா பிரம்மாண்டமா நிகழ்ச்சியெல்லாம் பண்ணாங்க பண்ணோம். அப்ப பயங்கரமா நிகழ்ச்சி இருந்துச்சு. சின்ன பிள்ளையா இருந்தேன்.
அப்ப எல்லாம் நவநீத கிருஷ்ணன் கச்சேரிங்கிறது யாரும் நம்ம பக்கத்துல எல்லாம் பார்க்க முடியாத ஒரு கச்சேரி.
ஆமா
அதுக்கு பிற்பாடு 2007ன்னு நினைக்கிறேன் ஒரு மறு கும்பாபிஷேகத்தை அவரே தன்னுடைய சொந்த செலவுல 2007ல வந்து பிரம்மாண்டமா செஞ்சாரு.
ஆமா. 2007 2007. ஆமா. நான் அப்ப
அதெல்லாம் நாங்க அப்ப எல்லாம் கலந்துக்கிட்டோம். அதுக்கும் பிற்பாடு இப்ப வந்து அவருடைய குடும்பத்தினரும் சிங்கப்பூர்ல இருந்து வந்து ஒரு எண்ணம், அவங்களுக்கும் இந்த கும்பாபிஷேகத்தை நல்லா சிறப்பா செய்யணும், போகணும் வரணும்னு அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து இருக்கிறப்ப மனசுல ரெண்டு கோயிலுக்குமே ஐயனார் கோயிலுக்கும் சேர்த்து பண்ணிடுவோமே அப்படி ஒரு பெருந்தன்மையான பயங்கரமான ஒரு எண்ணம் அவங்க குடும்பத்துல ஏற்பட்டுருச்சு. அது அவர் கோவிந்தராஜ் அவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் பிள்ளைகள் குடும்பத்தை எல்லாரும் பெரும் பங்காற்றி பெரும் தொகைகளை எல்லாம் இதுல போட்டு கோவிந்தராஜும் வாசியும் இப்ப தலைமையேற்று அவங்க பிள்ளைங்க எல்லாரும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஊரு மக்களும் அவங்க கும்பிடுறாங்க, அவரையும் தெய்வமா இப்ப நாங்கெல்லாம் கும்பிடுறோம். அந்த அளவுக்கு ஒரு ஒவ்வொரு செயலையும் இந்த கோயில்ல ஒவ்வொரு இதையும் பார்த்து யாருமே எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கே இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும், இந்த சிலையை அங்கே வைக்கணும், சாமிக்கு இப்படி பண்ணணும், சமையல் கூடம் இங்கே அமைக்கணும், டைனிங் ஹால் இங்கே அமைக்கணும், நாற்காலி இங்கே போடணும், யாகசாலை பூஜை இங்கே போடணும் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுவா இந்த கோயிலை பத்தியும் இந்த கும்பாபிஷேகங்களை ரெண்டு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தை பத்தியும் ஒன்னொன்னையும் பார்த்து அவர் செஞ்சாரு. வெற்றிகரமா செஞ்சு அந்த ஐயனார் கோயில் அந்த பக்கத்திலேயே அப்படியாப்பட்ட ஒரு கோயில் இல்லாத அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாரு.
நம்ம லாஸ்டா வீடியோ போட்டிருப்போம்.
ஆமா, செஞ்சிருக்கீங்க.
அருமையா ஐநாவில் அருமையா செஞ்சாச்சு.
ரெண்டு குதிரைகள் போடணும் புதுசாவே உருவாக்கணும்னாரு. ரெண்டு குதிரைகளையும், குதிரைகள்னா இல்ல சும்மா இல்ல, அதனுடைய கண்கள்ல இருக்க பளிங்கு கல் நைட்ல போனாலே நம்மளே ஒரு அலர்ஜி அப்படியே மேலெல்லாம் சிலுத்து போயிடும்.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு குதிரைகளை அமைச்சு பிரம்மாண்டமா செஞ்சிருக்கிறாரு. கும்பாபிஷேகத்தையும் சிறப்பா பண்ணாரு. அதுக்கு 48 நாள் மண்டாபடியும் சிறப்பா பொதுமக்கள் அவரும் செஞ்சாரு. பொதுமக்கள் எல்லாரும் ரொம்ப விரும்பி 48 நாளும் பிரம்மாண்டமா மண்டாப்படியை செஞ்சாங்க. கடைசி மண்டாப்படி அவரு பொது மண்டாப்படியை அடிச்சு மக்கள் எல்லாரும் அரிசி போக்குவரத்து என்ன எல்லாம் வந்து தாராளமா வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா, அதே மாதிரி இதுவும் நடக்கும்.
வாங்கி கொடுத்தாங்க.
பிரம்மாண்டம், அதோட மிக பிரம்மாண்டமா காமாட்சி உங்களுக்கு தான் செய்வாங்க.
அதோட நடத்தி அப்புறம் பொது கிடாங்கிற ஒரு நிகழ்ச்சியை வச்சு அன்னைக்கு அந்த கிடா வெட்டு நிகழ்ச்சியில இயற்கையே மழை அப்படியே பொழிஞ்சிச்சு.
ஆமா,
மழை இல்லாம அந்த நேரம் இருந்த வறண்ட நேரத்துல மழை பொழிஞ்சிச்சு. ஒரு 29 கிடாயை போல வெட்டி அதையும் பிரம்மாண்டமான முறையில செஞ்சு அந்த கோயிலையும் நல்ல முறையில சுத்தபத்தமா இருக்கு. அதுக்கு பிற்பாடு காமாட்சி அம்மன் கோயிலுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சு இந்த கோயிலுக்குள்ள ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா 14 கோயில்கள் இருக்கு.
14 கோயில் இருக்குது.
14 கோயில்கள் இப்போ வர்ற 5ஆம் தேதி ஒரே நேரத்துல ஒரே இடத்துல கும்பாபிஷேகம் பண்றாரு.
ஒரே இடத்துல கும்பாபிஷேகம் பண்றோம், எங்கேயுமே இருக்காது.
இது வந்து எங்குமே இருக்காது.
ஆமா, அந்த கருவறைகள் தான் அதுல சிறப்பே எங்க காமாட்சியம்மன் கோயில்ல.
இது பண்ணுவாங்க. ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தாலே புண்ணியம் புண்ணியம் அவ்வளவு புண்ணியமாங்க. இப்ப 14 கோயில்களுக்கு ஒரே நேரத்துல ஒரே இடத்துல வர்ற 5ஆம் தேதி இப்ப கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ஆமா
காமாட்சி அம்மன் கோயில்ல அது சிறப்பு அம்சம். அதோட ஒரு திருமண மண்டபம் வேற காமாட்சி அம்மன் கோயில் உள்ளாரையே அமைச்சிருக்கிறாரு.
ஆமா,
அதுல பிரம்மாண்டமான திருமண மண்டபம். அந்த மண்டபத்துல வந்து டைனிங் ஹால் வந்து சாப்பிடுற இடம் வந்து 400 பேர் 500 பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு.
பிரம்மாண்டமா இருக்குது.
அப்புறம் வந்து மணமக்களுக்குன்னு தனித்தனி அறைகள் செஞ்சிருக்காரு, கழிவறைகள் வசதி செஞ்சிருக்காரு, சமையற்கூடம் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் இந்த கோயில்ல வரும்போது காலில் நம்ம காலில் காவடியெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்னா நெறிஞ்சு முள் அதிகமா அப்படியே குத்தும். அதுக்கு எனக்கு பாதி பேர் கோயிலே சுத்த மாட்டாங்க.
ஆமா ஆமா,
ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க கூட அந்த ஐயப்பனை போய் வழிபட மாட்டாங்க, முள்ளுக்காக பயந்துகிட்டு இந்த காமாட்சி அம்மனையும் கும்பிட்டுட்டு போய் கிளம்பிடுவாங்க. ஆனா இப்ப அந்த ஐயப்பனையும் கொண்டாந்து இந்த கோயில் வளாகத்துல வச்சு நவக்கரங்களையும் தூக்கி வெளியில வச்சு இந்த 14 கோயில்களையும் சிறப்பாக உருவாக்கி இவ்வளவு கலையம்சத்தோட
கலையம்சத்தோட இருக்கு.
ரோட்ல போறவங்க எல்லாம் நின்று ஒரு கணம் பார்த்துட்டு போனோம், அந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு. பிரம்மாண்டமான யாகசாலை அமைச்சிருக்காரு. காமாட்சியே அப்படி நேரா வர்றது மாரி ஒரு ஆர்ச்சி போட்டு லைட்டு சோதனை பண்ணியிருக்காரு.
ஆமா, அருமையா இருக்குது.
இதெல்லாம் யாரும் நினைச்சு பார்க்க முடியாது. மக்களுடைய பங்கு கொடுத்ததை வாங்கிட்டாரு, யாரையுமே கம்பல் பண்ணல கிடையாது. மக்கள் எது நீங்க கொடுக்குறீங்களா அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதையும் வாங்கிக்கிட்டாரு. மக்களும் தாராளமா நிதி கொடுத்தாங்க. அவருடைய குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், அக்கா, தம்பி, அண்ணன் எல்லாருமே, மகள் எல்லாருமே கேட்ட நிதி அப்பா கேட்ட உடனே, அப்பாவும் அம்மாவும் கேட்ட உடனே அந்த நிதி அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. நல்ல முறையில சிறப்பா செஞ்சிருக்கிறாரு. அவரை வந்து என்னைக்குமே உயிர் உள்ளவரை நம்ம எல்லாம் மறக்கவே வேண்டியதில்லை. கண்டிதம்பேட்டைக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதிரி ஒரு அதிசய இது 14 கோயிலுக்கு ஒரே நேரத்துல கும்பாபிஷேகம் பண்றாருங்கும் போது அணு அணுவா பார்த்து அந்த காமாட்சி அம்மன் கோயிலை உருவாக்கி இருக்கிறாரு சிறப்பா.
ஆமா, கண்டிப்பா ரொம்ப நல்லா சிறப்பு.
அப்ப சிவாச்சாரியர்கள் ஏகப்பட்ட பேர் வர்றாங்க கும்பாபிஷேகத்துக்கு.
அன்னைக்கு வர்றாங்க எல்லாருக்கும், அன்னைக்கு எல்லாரையும் பார்க்கலாம்,
இன்னும் நல்ல முறையில பார்க்கலாம். அது இந்த காமாட்சி அம்மன் கோயில் வளாகத்தில் உள்ள அம்சங்களை வந்து இப்ப பார்க்கணும் எல்லாரும். பக்த கோடி பெருமக்கள்லாம் வந்து அதை பார்க்கணும். அந்த அளவுக்கு அதை அவர் பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறாரு. அதனால வர்ற 5ஆம் தேதி நடக்கிற வைகாசி மாதம் 22ஆம் தேதி ஜூன் மாசம் 5/6/2020 வியாழக்கிழமை கரெக்டா 10:45 மணிக்கு 10:30ல இருந்து 11க்குள்ள கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு.
எல்லாரும் வாங்க. ரொம்ப நடக்குது.
வெளியூர்ல இருக்க மக்கள், இந்த இங்க இருந்து இந்த ஊர்ல பிறந்தவங்க, சுற்றுவட்டத்துல உள்ள எல்லாரும் வந்து இந்த காமாட்சியம்மன் கோயிலை சுத்தி பாருங்க.
நம்ம சுத்து கிராம மக்கள் எல்லாருமே எல்லாரும் வந்து
அதே உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவை கொடுக்கும்.
ஏன்னா சிங்கப்பூர் ஸ்டைல பண்ணிருக்காரு உள்ளார எல்லாருமே.
சிங்கப்பூர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்ம எங்கெங்கயோ சாமி
ஏன்னா சிங்கப்பூர் கோயில் எல்லாம் சொல்லுவாங்க பிரம்மாண்டமா இருக்குது, பிரம்மாண்டமா இருக்குது. அப்ப அந்த பிரம்மாண்டத்தை இங்க கொண்டாந்தாங்க, ரொம்ப அருமையா இருக்குது.
கொண்டாந்து உருவாக்கி இருக்கிறாரு. இப்ப நம்ம மக்கள் எங்கெங்கயோ போறோம் சாமி கும்பிடுறதுக்கு, கார் எடுத்துக்கிட்டு, ஆட்டோ எடுத்துக்கிட்டு, அதை எடுத்துக்கிட்டு. ஆனா அத்தனை கோயில்களையும் உள்ளடக்கி ஒரு உருவாக்கி இருக்கிறாரு. அதனால நம்ம மக்கள் இதை சிறப்பா பயன்படுத்திக்கணும். எல்லாரும் வந்து இந்த கோயிலை கும்பிடணும்.
கோயிலை கும்பிடணும்.
காமாட்சி அம்மன் பேரில் போறோம்னா 5ஆம் தேதி நம்ம சொந்த பந்தங்க எல்லாரும் எல்லாரும் அவசியம் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் வந்துருங்க, அவசியம் வந்துருங்க. நம்ம கண்டிப்பா சார்பாகவும் நம்ம ARUN STUDIO சார்பாகவும் கேட்டுக்கிறேன்.
கேட்டுக்கிறேன். அந்த பேட்டியை எடுத்த அருணுக்கும் அவருடைய தந்தையார் அன்பழகனுக்கும் அவர் குடும்பத்தினரும் பல்லாண்டு காலம் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இந்த மாரி நடக்கிறதப்ப எடுத்து எதா இருந்தாலும் நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, வேற நிகழ்ச்சிகளா இருந்தாலும் சரி, ஒருத்தருடைய புகழ்வை எடுத்து போடுறாங்க, அதை பாராட்டணும். அதனால அன்பழகனுக்கும் அருணுக்கும் ரொம்ப நன்றி, கிராமத்தின் சார்பாக நன்றியை சொல்றோம். எல்லாரும் வந்து அவசியம் இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கங்க. எந்த வேலைகள் இருந்தாலும் கல்யாணம் அன்னைக்கு முகூர்த்த கூட நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு போய் அந்த கல்யாணத்திலையும் கலந்துக்கங்க. கும்பாபிஷேகத்துக்கு அவசியம் வருமாறு பக்த கோடிகள் அத்தனை பேரையும், கிராமவாசிகள், வெளியூர் நண்பர்கள் அத்தனை பேரையும் இருகரம் கூப்பி வருக வருக கோப்புனா ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, ஆமா.